அதனால ஜனநாயகத்தையே கொலை செய்யக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இந்த SIR.
இப்போ தேர்தல் ஆணையம் மூலமா திருட்டுத்தனமா குறுக்கு வழியில வீழ்த்த முடியுமான முயற்சி பண்ண பாக்குறாங்க. அதுதான் SIR. மறந்துடாதீங்க. ஏன் அந்த SIR அவசர அவசரமாக நடத்தணும்? தேர்தல் நேரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இது வேணாம்னு எல்லா அரசியல் கட்சிகளும் வேண்டாம்னு சொல்லியும் ஏன் நடத்தணும்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம, இதையெல்லாம் காது கொடுத்து கேட்காம தேர்தல் ஆணையம் SIR பணிகளை தொடங்கிட்டாங்க.
அதாவது இந்த மாதிரி ஒரு வாரிசு நெப்போட்டிசத்தை வளர்க்கும் ஒரு கட்சியிலேருந்து வந்துட்டு இன்னைக்கு கனிமொழி அவங்க சொல்றாங்க இது ஜனநாயகத்தின் படுகொலை. அது வேற ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு வாக்கு திருட்டு, தமிழக மக்களின் வரிப்பணத்தை திருடினவங்க நீங்க, மக்களின் வாழ்வாதாரத்தை திருடினீங்க நீங்க, மக்களின் அடிப்படை உரிமைகளை அடிப்படை வசதிகளை திருடினவங்க நீங்க, தமிழ் மண்ணை திருடினவங்க நீங்க, தமிழ் மொழியை திருடினவங்க நீங்க, தமிழ் மானத்தை திருடினவங்க, தமிழ் பெண்ணின் மானத்தை சந்தை சிரிச்ச வச்சவங்க நீங்க. நீங்க வாக்கு திருட்டை பத்தி பேசுறீங்களா? நீங்க பண்ணதுதான் சார் வாக்கு திருட்டு. இந்த வாக்கு திருட்டுனால தானே இவ்வளவு நாளுக்கு ஆட்சி வந்தீங்க. அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா எலெக்ஷன்ல நிக்கிறப்போ நீங்க இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருந்தப்போ வாக்கு திருட்டு போலி வாக்குகள்னு சொல்லி நீங்க போய் சுப்ரீம் கோர்ட்டை நாடலையா? அப்ப அந்த வாக்கு திருட்டு என்னாச்சு? சோ இன்னைக்கு வாக்கு திருட்டை நம்பியே புழைக்கும் ஒரு கட்சி இந்த திமுகவோட கட்சி. அவங்களுக்கு மரண பயம் வந்துடுச்சு. திமுகக்கு ஜோலி முடிஞ்சுது.